இன்னைக்கு நிலா பாப்பா நாளைக்கு வளரும். ஒரு சின்ன கஷ்டம் வந்ததுன்னா இப்போ உன் அப்பா நான் படுற நான் இருப்பேன்ல, அப்போ உனக்கு புரியும். சாப்
சாப்பாடு வாங்க தான் கிளம்பிட்டு இருக்கு.
அவுட் கிச்சன் பக்கத்துல தானே இருக்கு, சாப்பாடு சாப்பிடுங்க.
ம் வேண்டாம், நீங்க எடுத்துட்டு போங்க.
ஏய், நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த ஆ ஏன்டா இவ்வளவு என்ன சொன்னா நம்ம வீட்டை விட்டு?
உங்களுக்கு அங்க என்ன நான் பேசாதீங்க முதல்ல.
எனக்கு எல்லாம் தெரியும்டா, எல்லாத்தையும் சொன்னா. பாவம் போன்ல அப்படி இடிஞ்சு போய் சோகமா இருக்காங்கன்னு சொல்றான். எழில், அமிர்தா பிளீஸ் மறுபடியும் வீட்டுக்கு போயிடுங்கம்மா. போயிடுறா, இங்க இருக்காதடா. டேய்
என்ன தேவையில்லாம எங்க விஷயத்துல
எழில், இரு, நான் சொல்றது கேள்.
கிளம்புங்கன்னு சொன்னேன்.
வா. அமிர்தா, ஏம்மா போது நீயாவது ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்.
தயவு செஞ்சு கொஞ்சம்
சரி, அதுக்கேண்டா டென்ஷன் ஆகுற? போறேன்டா. மா, பத்திரமா பாத்துக்கோ. இங்க பாரு, என்ன பண்ணணுமோ அதை பாத்துக்கலாம். என்ன வேணும்னாலும் எனக்கு ஃபோன் பண்ணு, இல்ல வந்துடுவேன். ஓகே? ஆ, தாத்தா போயிட்டு வரட்டா? ஓகே ஐயா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன
வா வா. ஹோட்டல்ல தங்கியிருக்க போற ஆரம்பிச்சிட்டியா?
வீடு சொல்லி கிடைச்சிடும்.
நான் ஏதாவது ஹெல்ப்?
அதெல்லாம் வேண்டாம்.
சட்டுன்னு வெளியே வந்துட்டா உன்னால தனியா மேனேஜ் பண்ண
வீட்டோடவே இருந்தீங்க, போய் வாழலையா? நானும் வாழ்வேன்.
சரின்னு பேசுற மாதிரி கிடைச்சிருமா?
ஆமா தான் இருக்கேன்,
பண்ணட்டுமா? தெரியல, நான் ஹெல்ப் பண்றேன்.
நான் பாத்துக்கிறேன்.
வேணாண்டா, திரும்பி போயிட. அதெல்லாம் பொருட்ப நீ போ. நீ
அதை பத்தியெல்லாம் இப்ப எதுவும் பேச வேண்டாம்.
அது உன் வீடுடா. அவ ஏதோ அதனால
அம்மா சொன்னா நான்
நான் பெரியவங்கெல்லாம் உட்காந்து வரணும். அதை விட்டுட்டு வளர இருக்கிறப்போ வீட்டை விட்டு எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. அதை பத்தி எல்லாம்
அம்மாவை நீங்க எதுவும்
ஏன் பிஹேவ் பண்ணா இடியட்னு சொல்லாமாங்க?
அவ எதுவும் சொல்லாதீங்கன்னு சொன்னேன். ஏதாவது பண்ணா அது
ம் டேய், எனக்கு சத்தியமா புரியல. அவன் என்ன தப்பு செஞ்சாலும் சப்போர்ட் பண்ணுவீங்க. இதுவா அவன் நல்லவன். ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்சு நான் ஓடோடி வரேன்ல, நான் கெட்டவன், பேசிடக்கூடாது, அப்படிதானே?
உங்களை யார் இப்ப இங்க வர சொன்னது? ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி தான்.
எழில், நிறைய அக்கறை இருக்கு. நீங்க நம்பினையும் சரி, விஷயம் சொல்லணும்.
அந்த தயவு செஞ்சு பேசாதீங்க.
வீட்டை விட்டு போயிட்டான்.